ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Car வாங்க எல்லாருக்குமே மனசில் இருக்கிற ஒரே டவுட்டு, எந்த பிராண்டில் போய் Car வாங்கலாம்? இப்போ உதாரணத்துக்கு டாட்டாவை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி அதிகமாக இருக்கும், மாருதியை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, மைலேஜ் நல்லா கிடைக்கும், விலையும் மலிவாக கிடைக்கும். ஹூண்டாய், Honda இந்த கார்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், நல்லாவே ஒரு ரியலபிளான இன்ஜின். Toyota வை பொறுத்த வரைக்கும் லாங் லாஸ்டான இன்ஜின்பா, எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வேணாலும் கவலையே கிடையாதுன்னு. நீ என்னப்பா இந்த பிராண்ட்லலாம் Car வாங்குற, நீ போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஜெர்மன் பிராண்டில் Car வாங்க, பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது உண்மையா பொய்யான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் இருக்கும் மித்துகளை இன்னைக்கு வீடியோவில் உடைக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த பிராண்டில் தான்ப்பா Car வாங்கலான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு விஷயங்களை முன்னிலைப்படுத்தி தான் அவங்களோட வாகனங்களை விற்றுட்டு வராங்க. டாட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சேஃப்டியான ஸ்ட்ராங்கான ஸ்டீலு, சேஃப்டியை பேஸ் பண்ணி அவங்களோட சேலை வந்து கொடுத்துட்டு வராங்க. மாருதியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, அது மட்டும் இல்லை மைலேஜ் நல்லா கிடைக்கும், விலையும் எங்ககிட்ட கம்மியாக கிடைக்கும், எங்ககிட்ட Service quality top நாச்சாக இருக்கும்னு சொல்லி அவங்க வாகனங்களை சேல் பண்ணிட்டு வராங்க. ஹூண்டாய், Honda இந்த கார்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தோற்றமும் நல்லாயிருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், ரியலபிளான இன்ஜின் வேறு, மைலேஜும் எங்ககிட்ட ஆவரேஜாக கிடைக்கும்பான்னு சொல்லி வித்துட்டு வராங்க. ஜெர்மன் பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் பெரிய அளவில் செய்யாட்டியும் எங்களோட பிராண்ட் வேல்யூ, அதாவது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும், ஸோ இந்த கார்களோட தோற்றமும் தோரணையாக இருக்கும்னு சொல்லி வித்துட்டு வராங்க. Toyota வை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே தேவையில்ல, அவங்களோட ரியலபிளான இன்ஜின்களே சாட்சி. அதாவது பல லட்சம் கிலோமீட்டர்கள் சாலைகளில் ஓட்டியும் அந்த இன்ஜின்கள் பெரிய அளவில் பிரேக் டவுன் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்களோட வியாபாரம் போயிட்டு இருக்கு. இப்போ மக்கள் மனசுல தோன்ற கேள்வி என்னன்னா, எந்த பிராண்ட்ல நம்ம Car வாங்கலான்றது. இதுல மக்களோட கேரக்டர்ஸ் தனித்தனியாவே இருக்குது. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குல்ல, அதே போன்ற பார்த்தீங்கன்னா சில பேர் சேஃப்டி தான் ப்ரையாரிட்டின்னு நினைப்பாங்க. எங்க குடும்பத்தோட நாங்கள் பயணம் செய்யணும், அதில் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா யார் அதுக்கு பொறுப்பு? ஸோ டாட்டாவில் நம்ம Car வாங்கிட்டா சேஃப்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும், மைலேஜ் அப்பப்போ நம்மளுக்கு பிரச்சனை இல்லைப்பா, எப்பயாவது தானே வாகனங்களை அக்கேஷனலாக எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கருத்துக்கான மக்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் டாட்டாவை நாடி போவாங்க. மாருதியை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் நல்லா கிடைக்கும், விலையும் கம்மியாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும், சர்வீஸ் நல்லா கிடைக்கும்ட்டு இந்த கேரக்டராக இருக்க மக்கள் மாருதியை தேடி போயிடுவாங்க. ஹூண்டாயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ரீமியமான செக்மெண்ட்டில் விலை போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நல்ல மெயின்டெனன்ஸும் இருக்குது, நல்லாவே எங்களுக்கு ப்ரீமியம் லுக்லையும் இருக்குது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஸோ எங்களுக்கு மைலேஜ் ட்ராப் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு அதில் போயிடுவாங்க. Toyota வை பொறுத்த வரைக்கும் லாங் லாஸ்டான இன்ஜின் வேணுன்ற மக்கள் அதை தேடி போயிடுவாங்க. அடுத்தது ஜெர்மன் பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் எப்படி போவாங்கன்னா, ஆல்ரெடி நிறைய கார்களை பயன்படுத்தி இருப்பாங்க, அவங்க யூனிக்னஸாக இருப்பாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தனித்துவமான மக்களாக இருப்பாங்க, அவங்க அந்த கார்களை தேடி போயிடுவாங்க. இப்போ நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியன் ஒரு காரை போய் வாங்க போறான்னா அவன் எந்த பிராண்டில் சூஸ் பண்ணி வாங்கணுன்றது. பிராண்டு பேரை நம்ம சரியாக உச்சரித்து சொல்ல மாட்டோம். அதுக்கு காரணம் ஒரு பிராண்டை இறக்கி ஒரு பிராண்டை ஏற்றுற மாதிரி வேலையாக இருக்கும், அது ஒரு ப்ரமோஷன் மாதிரி இருக்கும். நம்ம யாருக்குமே ப்ரமோஷன் செய்கிறது கிடையாது, இது வரைக்கும் செஞ்சதும் கிடையாது. ஸோ பார்க்குற நண்பர்கள் நீங்களே புரிஞ்சுக்கோங்க நான் சொல்ல வர விஷயங்களை வச்சு. இப்போ நம்ம ஒரு பிராண்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாப்பட்டவர்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு எந்த மாதிரி Car வேணும், நம்ம அக்கேஷனலாக ஒரு Car எடுக்க போகிறோமா, இல்லை டெய்லி டிரைவபிலிட்டியாக இருக்க போதா, நம்மளுக்கு மைலேஜ் தான் ப்ரிஃபரன்ஸா, சேஃப்டி தான் ப்ரிஃபரன்ஸா, இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடணும். அடுத்தது அந்த பிராண்ட். இப்போ சேஃப்டியை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு மைலேஜ் இல்லாமல் வாங்கிட்டோம்னா அந்த காரை வச்சுட்டு நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம காசு ஃபுல்லாக மைலேஜுக்கே போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கே நம்ம காசெல்லாம் போடுற மாதிரி ஆயிரும். சேஃப்டி மட்டும் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் மைலேஜ் தான் ப்ரையாரிட்டின்னு வச்சுட்டு நம்ம ஒரு பிராண்டை தேடி போயிட்டோம்னா அந்த பிராண்டில் சேஃப்டி ரேட்டிங் கேள்விக்குறியாயிருது. இன்னொன்று, ரியலபிளான இன்ஜினை மட்டும் வச்சுட்டு ஒரு பிராண்டுக்கிட்ட போயிட்டோம்னா அந்த பிராண்டுக்கிட்ட நமக்கு மணி அதிகமாக கொடுத்து அந்த கார்களை வாங்குற மாதிரி இருக்குது. மைலேஜுகளும் ட்ராப் ஆகுது. அதோட ஸ்பேர் பார்ட்ஸோட ரேட்டும் ரொம்பவே ஹையாக இருக்குது. நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை மட்டும் வச்சு ஒரு பிராண்டு கிட்ட போயிட்டோம்னா, பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு நம்ம மட்டும் போனோம்னா நம்மளுக்கு அதோட உதிரி பாகங்கள், அதுக்கப்புறம் அதோட சர்வீஸ் காஸ்ட்டு, அதோட மைலேஜுகளும் ட்ராப் ஆகும். இப்போ ஃபைனலாக நம்ம ஒரு வாகனத்தை எப்படி தேர்ந்தெடுக்க போறோம்னா நம்மளோட பட்ஜெட் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். நம்மளோட கையிருப்பு பணம் எவ்வளோ இருக்குது, இல்லை லோனில் போகிறோமா, இதெல்லாம் பார்த்து வச்சுட்டு நம்மளோட எவ்வளோ நம்மளால் பட்ஜெட் போட முடியும்னு பார்த்துட்டு அந்த செக்மெண்ட்டில் இருக்க கார்களை நம்ம லிஸ்ட் அவுட் எடுக்கணும். அந்த செக்மெண்ட்டில் இருக்க கார்களை லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களுக்கு பிடிச்ச வாகனங்கள் எதுவோ அதை சூஸ் செய்துட்டு பக்கத்தில் இருக்க சர்வீஸ் சென்டர் ஆகட்டும் சரி, ஷோரூம் ஆகட்டும் சரி, ஃபஸ்ட்டு ரேட்டெல்லாம் பேசிக்கோங்க. நெக்ஸ்ட் அதோட சர்வீஸ் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு சர்வீஸ் சென்டராக போய் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் நம்மளுக்கு ஆன்லைனில் ரிவ்யூஸ் இருக்கும். ஸோ ரிவ்யூஸை செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களோட நண்பர்களோ சுற்று வட்டாரத்துலையோ சர்வீஸ் விடுறவங்க யாராச்சும் இருப்பாங்க. இல்லை என்ன போன்ற வீடியோ போடுற ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்காங்க. யூடியூப்ல வீடியோ கொட்டி கிடைக்கும். அதாவது அவங்க சர்வீஸ் விட்ட கதைகள், அவங்களுக்கு எவ்வளோ செலவு வந்துச்சுன்னு நிறைய பேர் நல்லதாகவும் போட்டிருப்பாங்க, புலம்பையும் போட்டிருப்பாங்க. எந்த விதமான விஷயமும் இல்லாமல் அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதில் உண்மை துவத்தை நம்ம தான் கண்டறியணும். ஸோ அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு பார்க்குறவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க நீங்கள் வாங்க போகிற பிராண்டை பற்றி என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இதெல்லாம் செக் செய்துட்டு அந்த பிராண்டில் வாங்கணுமா இல்லையான்னு சூஸ் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சேஃப்டியை மட்டும் வச்சுக்கிட்டோ, பர்ஃபார்மன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டோ, மைலேஜை மட்டும் வச்சுக்கிட்டோ நம்ம ஒரு காரை எடுத்துக்கிட்டோம்னா கடைசியில் அதோட சர்வீஸ் இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல லேக் ஆகி நிற்கிற மாதிரி ஆகும். கார் தான் பிரேக் டவுன் ஆகும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மனிதர்களே பிரேக் டவுன் ஆகி ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு சர்வீஸை எந்த அளவுக்கு வேல்யூபிளாக கொடுக்குறாங்க, கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, எந்த ஷோரூம் எடுத்துட்டாலும் எந்த பிராண்டு கிட்ட போனாலும் கஸ்டமரோட வரவேற்பு டாப் நாச்சாக பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க அந்த பொருளை வாங்க வைக்கணுன்றதுக்காக. பட் ஆனால் அந்த பொருளை நம்ம வாங்கிட்டு சர்வீஸ் சென்டர் நாடி நம்ம போகும்போது கஸ்டமரை வந்து சரியாகவே ட்ரீட் பண்ணுறது கிடையாது ஒரு சில சர்வீஸ் சென்டர்கள். இப்போ ஒரு சில பிராண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட சர்வீஸ் வந்து டாப் நாச்சாக இருக்கும்னு மக்கள்கிட்ட அறியப்படுது. அதனாலே மக்கள்லாம் அதிகமான வாகனங்களை அந்த பிராண்டு கிட்ட இருந்து வாங்கிட்டு வராங்க. அந்த பிராண்டு கிட்ட சர்வீஸ் டாப் நாச்சாக இருக்கும்னு சொல்றாங்கல்ல. இப்போ நம்ம பர்ஃபார்மன்ஸ் அதிகமான விலை கூடுதலான ஒரு கார் எடுத்துட்டோம், இந்த பிராண்ட்லேயோ ஒரு ப்ரீமியமான ஒரு கார் எடுத்துட்டோம். ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா உதிரி பாகங்களோட விலை ஓரளவு தான் டிஃபர் ஆகும். இப்போ நம்ம வந்து இந்த பிராண்டை போய் எப்படி நாடி இருப்போம், இந்த பிராண்டில் கார் எடுத்துட்டா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும், சர்வீஸ் விலை கம்மியாக இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டு கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு காசு கையை கடிக்காதுப்பான்னு சொல்லிட்டு தான் அந்த பிராண்டுக்கு போவோம். ஆனால் அந்த பிராண்ட்லேயே சர்வீஸ் அதிகமாக தானே போட்டுட்டு இருக்காங்க. இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜிஎஸ்டி பில் ஆகட்டும் சரி, லேபர் காஸ்ட் ஆகட்டும் சரி, எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு சில பிராண்டை வந்து முந்தைய காலகட்டத்தில் வாங்கினாங்க, அந்த பிராண்டில் அவங்களுக்கு நல்லாவே சர்வீஸ் கொடுத்தாங்க, மெயின்டெனன்ஸ் விலை கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக மொத்தத்தில் எல்லா பிராண்ட்லேயுமே வந்து சர்வீஸ் காஸ்ட்டை அதிகமாக தான் கூட்டுறாங்க. மக்களும் அந்த பணத்தை கட்டி அந்த வாகனத்தை சர்வீஸ் விட்டு தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சர்வீஸ் வந்து கம்மியாக வரும்னு மட்டும் ஒரு பிராண்டை தேடி போயிடக்கூடாது, மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும்னு மட்டும் ஒரு பிராண்டை தேடி போயிடக்கூடாது, சேஃப்டி மட்டும் அதிகமாக இருக்குன்னு ஒரு பிராண்டை தேடி போயிடக்கூடாது.
நம்மளுக்கு எது சர்வீஸ் விட்டு எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும், நம்மளுக்கு முன்னாடி இந்த வாகனத்தை பயன்படுத்தினவரை நிறை என்ன குறை என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பட்ஜெட் எந்த அளவுக்குன்னு தீர்மானிச்சுட்டு அந்த பிராண்டில் போய் அந்த வாகனத்தை எடுத்தோம்னா ஆகச்சிறந்த வாகனமாக உங்களுக்கு அமையுங்க. இப்போ வாகனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்ட்லையும் தயாரிக்கிறது பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் தயாரிப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு அந்த திறன் கொண்ட சிசி, டார்க் பவர், சிலிண்டர் இது எல்லாமே வச்சு தான் தயாரிக்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம கொடுக்குற விலைக்கேற்ற மாதிரி அதில் லாபத்தையும் எடுத்துகிட்டு தான் அந்த வாகனத்தை தயாரிக்க போகிறாங்க. ஸோ நம்ம பட்ஜெட் குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம சர்வீஸ் காஸ்ட்டு கம்மியாக வரும். பட்ஜெட் அதிகமாக போச்சுன்னா சர்வீஸ் காஸ்ட்டு அதிகமாக வரும். இதுக்கு வந்து பிராண்டை குத்தம் சொல்லி பொறுப்பு இல்லைங்க, நம்மளை தான் மாற்றிக்கணும். நம்ம ஒரு பட்ஜெட்டான ஒரு காரை வாங்கணும்னு நினச்சோன்னா நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வர போகிறதில்ல. ஆனால் நம்மகிட்டே அமௌண்ட்டு கம்மியாக வச்சுக்கிட்டு ஒரு ப்ரீமியமான காரை வாங்க போகிறோன்னா ஆசைப்படுறது தவறில்ல. பட் ஆனால் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. ஏன்னா சொகுசை நம்ம எவ்வளோ கூட்டுறோமோ அந்த அளவுக்கு அந்த சொகுசுக்கு காசு கொடுத்து தான் ஆகணும். என்னை விட இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்படியெல்லாம் தீர்மானித்து ஒரு பிராண்டை சூஸ் பண்ணி அந்த காரோட சர்வீஸ் சென்டர் உங்கள் ஏரியாவில் இருக்கான்னு பார்த்து சர்வீஸ் அவைலபிலிட்டியை பார்த்து ஒரு கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் ஆகச்சிறந்த ஒரு கார் அமையுன்றது என்னோட கருத்து. இப்போ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சொல்லுங்கள், அதாவது புது கார்களோ பழைய கார்களோ நீங்கள் எந்த பிராண்டு கார்களை வச்சுட்டு இருக்கீங்க, அந்த பிராண்டுக்கு சர்வீஸ் கட்டணங்கள்லாம் எவ்வளோ வருது, உங்கள் ஏரியாவில் நீங்கள் யூஸ் பண்ணுற பிராண்டு உங்களுக்கு நல்லாவே சர்வீஸ் கொடுத்துட்டு வராங்களா, இதையெல்லாம் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா எத்தனையோ நண்பர்கள் புதுசோ பழசோ காரை வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சர்வீஸ் விடும் போது அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம். ஓகே நண்பர்களே, இதே போன்ற மோட்டார் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு இந்த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரு, சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கில் மட்டும்தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்களது மிதுன். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.